Good morning Dost.
Yes sir, இன்னைக்கான update please.
Yeah, Salam Dubai, this is SmartInvest. Dubai லேருந்து ஃபெரோஸ் பேசுகிறேன். மணி எஜுகேஷன் ஃபார் மணி, பணத்தை பற்றிய எஜுகேஷன் ரெண்டு விஷயத்த தாங்க. There is a time to make money and there is a time not to lose money. இவ்வளோதாங்க. இது மார்க்கெட்ஸ்ன்னு சொல்லலை, எதில் வேணும்னாலும் சரி, பணம்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே பணம் பண்ணுறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு. அதுதான் சொன்னேன், there is a time to make money. அந்த நேரத்தில் பணத்தை பெருசாக பண்ணிடணும். இன்னொரு விஷயம், time to not lose money, the most important thing. முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, இது மார்க்கெட்ஸில் கண்ணுக்கு நேராக நான் பார்த்துருக்கேன். டைம் டு மேக் மணி. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, மார்க்கெட்ஸில் கரெக்ஷன் வரும், இறங்கினா வாங்குவோன்னு ஓரமாக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதில் அவங்க பெரிய லூசர், பெரிய பெரிய loser. Time to not lose money இருக்குல்ல, அது வந்து இந்த மாதிரி டயத்தில், இஃபோரியா டயத்தில் என்ன பண்ணுவாங்க, அண்ணா அப்படின்னான்னு பணம் பண்ணணும்னு பார்ப்பாங்க. ஆக்சுவலாக என்னன்னா, இந்த மாதிரி டயத்தில் தான் we should have learnings not to lose money. That's the most important thing. Not to lose money வந்து ரொம்ப பெரிய கலை. இந்த ரெண்டு கலையும் கற்றுக்கிட்டா போதும், பணம் பெருசாக பண்ணிடலாம். பணம் எப்படி சொல்றது, பண்ண பணத்தை பாதுகாக்கணும்ல, அதான் நான் சொன்னேன். இது ரெண்டுமே வந்து கிரீட் அண்ட் ஃபியர்க்குள்ளதான் இருக்கு. முதல்ல சொன்னேன்ல, there is a time to make money, இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஃபியர் சம்மந்தப்பட்டது. பணம் பண்ற நேரம்னு இருக்கும், ஆனா நம்ம ஒதுங்கி நிற்போம். ஏன்னா பயம், எப்படி பண்றதுன்னு தெரியல, மார்க்கெட் ரொம்ப ஃப்ரெஜைலா இருக்கு, அந்த பயம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கதான் greed, time to not lose money, அந்த கிரீடுங்க. இந்த ரெண்டுமே நமக்கு எப்படி சொல்றது, நம்ம உள்ளுணர்வுள்ள வந்துடணும். பார்க்கும்போதே தெரியும், இந்த டைம் பணம் பண்ணிடணும், இந்த டயத்துல பணம் பண்றது முக்கியம் இல்லை, இந்த டயத்துல பணத்தை லூஸ் பண்ணக்கூடாதுங்க. இது வந்துருச்சுனாலே போதும், நம்ம வந்து ஒரு மச் பெட்டர், மற்றவங்களை விட மச் பெட்டரா இருக்கும். நம்ம லைஃப்ல எங்கேயுமே கவலைப்பட வேண்டாம், தன்னால நம்ம வந்து போயிட்டே இருப்போம் அடுத்தடுத்த லெவலுக்கு. ஏன் இதை நான் சொன்னேன்னா, நேற்று ஒரு நண்பர் என்னை மீட் பண்ண வந்தார். வரும்போது அந்த ஜென்டில்மேனோட ப்ராப்ளம் என்னன்னா, கிட்டத்தட்ட 3-4 வருஷமா ஒரே வார்த்தை தான், மார்க்கெட்ஸ் ரொம்ப ஹைல இருக்கு, மார்க்கெட்ஸ் ரொம்ப ஹைல இருக்குன்னு 4 வருஷமா அவர் பணமே பண்ணல. இந்த 4 வருஷம் பணம் பண்ணலன்னா மற்ற எந்த வருஷமும் யாராலையும் பணம் பண்ண முடியாது. அவருக்கு நான் எதுவுமே பதில் சொல்ல மாட்டேன். அவர் பேசிக்கிட்டே இருப்பார், அவரே போயிடுவார். ஒவ்வொரு வருஷமும் அதான், ஒவ்வொரு விசிட்லையும் அதான் நடக்கும். எனக்கு அவர்கிட்ட பேசும்போது ஒரு விஷயம் நடந்தது. கிரீட் அண்ட் ஃபியர் அவருக்கு ரிவர்ஸ்ல இருக்கு. இப்போ அவருக்கு ஃபியர் தான். 4 வருஷமும் யார் வேணாலும் பணம் பண்ணலாங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தபோது அவர் பணமே பண்ணல. அவர் இப்ப வந்து எதுக்கு வந்திருக்காருன்னா, பெரிய பணத்தை கொண்டு போய் போடலாமாங்கிறார் என்கிட்ட. நான் அவர்கிட்ட சீரியஸா சொன்னேன், நீங்க முதல்ல பணத்தை போடுங்க, அப்புறம் அது பெரிய பணமா இருக்குதா இல்லையா நம்ம அப்புறம் பார்ப்போம்னு சொல்லிட்டு. ஸோ மணியை பொறுத்த வரைக்கும் என்ன நான் கத்துக்கிட்ட விஷயம் அந்த 20 இயர்ஸ்ல பணம் வந்து யார் கையில சேருதுன்னா depends upon the individual, how they face money, how they behave with the money. அவங்க கிட்ட மட்டும் தாங்க பணம் இருக்கும். சும்மா எல்லாத்தையெல்லாம் பணம் இருக்காது. அது வேணா ஒரு லக்கில், ஒரு சைக்கிள்ல ஒரு லக்கில் கிடைக்கலாம். வந்து பணத்தை ஹேண்டில் பண்ண, பணத்தை டேக்கிள் பண்ண தெரிஞ்சவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு என்ன வேணும்னா சைக்கலாஜிக்கலி அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. பணத்தை டேக்கிள் பண்ணணும். பணம் வந்து எல்லாமே it லியோஸ். எல்லா பிரச்சனைக்கும் காரணம், எல்லா நல்ல விஷயத்துக்கும் காரணம் பணம் தான். அதை வந்து நீங்க டேம் பண்ண கத்துக்கிட்டீங்கன்னா போதும். அதுக்கு டேம் பண்ண கத்துக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, நம்ம மென்டலி ஸ்ட்ராங்கா இருக்கணும். இந்த மென்டலி ஸ்ட்ராங் இருந்தாலே there is a time to make money and time to not lose money. அது தெரிஞ்சிடும். வந்து எந்த நேரத்துல பணம் பண்ணலாம், எந்த நேரத்துல பணம் பண்ணக்கூடாது. இப்ப நான் ரியல் எஸ்டேட் நெகட்டிவாவே பேசுறேன். ரீசன் என்ன, இது பணம் பண்ற டைம் கிடையாது. நீங்க சம்பாதிச்சு வச்ச பணம் லூஸ் பண்ண போற டைம் வந்து இப்ப ரியல் எஸ்டேட் கூட போய் குதிச்சிங்கன்னா அது வந்து சம்பந்தமே இல்லாம, கெப்பாசிட்டி இல்லாம எல்லாரும் சொல்றாங்க வாடகை கூடுது, அதனால நான் போய் வந்து ஒரு வீடை வாங்க போறேன் அப்படிங்கிற லாஜிக் வந்து நிக்காது. இது எக்ஸ்பேட் கண்ட்ரில இந்த இடம் தான் வந்து this is the time to not lose money. You have to be very careful on this. ரொம்ப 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 ஃபோக்கஸ்டா இருக்கணும். நிறைய உங்க சுத்தி உள்ள விஷயங்களை பார்க்கணும். பேசிக்கிட்டே இருங்க, சீரியஸ். உங்க ஏன் பேசிக்கிட்டே இருங்கன்னு சொல்றேன்னா, இது யாராவது கன்சல்டன்ட்டோ அட்வைசரோ ஒய்ஃப் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்களா இருந்தா, ஐ மீன் வீடு வாங்க வேணான்னு சொல்றவங்களா இருந்தா, she is a very good, எப்படி சொல்றது, ஃபினான்ஷியல் அனாலிஸ்ட், மணி மேனேஜர்னு மனசுல வச்சுங்க. சப்போஸ் ரிவர்ஸ்ல இருந்து அப்படின்னா நீங்க வெரி குட் மணி மேனேஜர் நினைச்சீங்க, அவங்கள கன்வின்ஸ் பண்ணுங்க, இல்ல அவங்க உங்களை கன்வின்ஸ் பண்ணுவோம். This is a time not to lose money. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா ப்ளே பண்ணுங்க. இந்த கலை இருந்தாலே போதும், பணத்தை பத்தி, பணம் சேர்றதை பத்தி கவலையப்பட வேணாம். Thank you.
Thank you sir, thank you so much.
Investment பண்ண போகிற அமௌண்ட் பார்த்தீங்க.